அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த வாரம் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு குடும்பத்தினரோட ஆலோசனை அவசியமாக இருக்குது. பண பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திங்க. முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேட்டு அவங்களுடைய அனுபவத்தை வாங்கிட்டு நீங்கள் முடிவு எடுக்கணும். புதிய திட்டங்களை சீக்கிரமாக செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட அதை சிந்திச்சு நிதானமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க ஜென்மத்திலே கேது இருக்குது, 7ல் ராகு இருக்குது. முக்கியமான விஷயங்களில் கலந்த ஆலோசனை பண்ணி நீங்கள் நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லது. வேலையிலையும் தொழில்லையும் நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். இல்லாட்டினா திடீர்னு ஏதாச்சும் போட்டி, திடீர்னு ஆஃபீஸில் எதிர்ப்பை நீங்கள் சந்திக்க வேண்டியது, அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நல்ல உயர்ந்த பதவி, புதிய வருமானம், இதுக்கெல்லாம் நல்ல முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றமும் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பெண்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகாரத்துலையும் வேலை பார்க்குற இடத்துலையும் நல்ல மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் செலவு அதிகரிக்கும். பண வரவு அடிக்கடி தடைப்படுறதுனால மனக்குழப்பமாக இருக்கும். அதனால கரெக்டாக ஆலோசனை பண்ணி பணம் ஃபினான்ஸ் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு எதிர்பாராத வாய்ப்புகள் கூட கிடைக்கும். பழைய கடன்களை தீர்க்கிறதுக்கும் நல்ல காலமாக இருக்குது இந்த வாரத்தில். மாணவர்களுக்கு ஏற்கனவே இல்லாமல் போன வெற்றி வாய்ப்பெல்லாம் இப்போ கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு கவனமாக படிங்க. கவனம் சிதறாமல் படிச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் குழந்தைங்களோட கல்வியில் வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரத்தில் சிறிய கவலை பெருசாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கும். அதுவும் வயிறு சம்பந்தமான ஜெரிமான கோளாறு வரும். அதனால் அதை கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. அதனால அப்படி ஏதாவது இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட காமிச்சு உடனே சரி பண்ணிக்கோங்க. வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையும் பார்த்துக்குங்க. தினமும் சூரியனை வணங்குங்க, இல்லாட்டினா சிவபெருமானை வணங்குங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுறது உங்களுக்கு மிக நல்ல பலனை கொண்டு வந்து தரும். நன்றி.